என்பிஎஸ்ல குடும்ப ஓய்வூதியம் கிடையாது, அது வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து அந்த குற்றச்சாட்டை சொன்னோம். குறைந்தபட்ச ஓய்வூதியம் கிடையாது, there is no minimum guaranteed pension, அதை கேட்டோம். நான்காவதாக சொன்னோம், விலைவாசி உயர்கிற போது எப்படி பணியில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி டிஏ உயர்கிறதோ அது போலவே ஓய்வு பெறுவதற்கு டிஎன்எஸ் வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து தொடர்ச்சியாக போராடினோம். ஓபிஎஸ் வேண்டும் என்று நாங்கள் வாதிட்டது உண்மை, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேர்தல் முடிந்ததற்கு பின்னாலே எந்த அரசாங்கம் பாராளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக என்பிஎஸ் மாற்ற முடியாது, அப்படி மாற்றுகிற எண்ணம் இல்லை என்று சொன்னார்களோ அவர்களை அழைத்து சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அறிவிப்பு அது? நாம் கேட்ட ஐம்பது சதவீத ஓய்வூதியம் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்ட விலைவாசி உயர்ந்தால் டிஎன்எஸ் அலவன்ஸ் உயர்கிற போது டிஎன்எஸ் உயர வேண்டும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். குடும்ப பென்ஷனை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அறுபது சதவீதம் அது நமக்கு சம்மதம் இல்லை. There is a different opinion between the government and A R F. அது ஒன்று. கடைசியாக நான் கொடுக்கிற பணம் என்ன ஆகும்? நான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், இதுதான் நம்முடைய கோரிக்கை. ஆகவே நான் வைத்திருக்கிற கோரிக்கை, என்னுடைய பணத்தை பிடிக்கிற பணத்தை என்னுடைய பிஎஃப் அக்கௌண்டில் போட்டு அதற்கு வட்டி கொடுக்க வேண்டும். என்னுடைய பணத்தை நான் விரும்புகிற போது எப்படி நான் ஓபிஎஸ் இருக்கிற போது எனக்கு தேவை இருக்கிறதோ, குடும்ப செலவு இருக்கிறதோ, பிள்ளைக்கு கல்விக்கு வேண்டும், திருமணத்துக்கு எடுத்தோமோ அப்படி எடுக்கிற உரிமை வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்னமும் ஏஆர்எஃப் எஸ்ஆர்எம் கைவிடவில்லை. அதை நோக்கி எங்கள் பயணம் தொடரும், அதற்கான போராட்டம் தொடரும். அதனால எந்த சமரசமும் இல்லை. சமரசம் செய்து கொள்கிற அளவுக்கு நாங்கள் மோடி அவர்களோடு நெருக்கமாக இல்லாதவர்கள். சமரசம் தேவையில்லை எங்களுக்கு, எங்களை பொறுத்தவரை சமரசம் இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட புகார்களை சொல்லுகிறவர்களை நம்ப வேண்டாம் என்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி சொல்கிறவர்களுடைய தகுதி என்ன? Do they have a moral right to criticize me என்று கேட்கிறீர்களானால் அப்படி ஒரு தகுதியை இழந்து விட்டார்கள். எப்படி இழந்து விட்டார்கள்? என் மீது குற்றம் சாட்டுகிற காம்ரேடுகளை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் ஆளுகிற கேரளத்திலே என்ன நிலைமை? நீங்கள் ஆளுகிற கேரளத்திலே நீங்கள் சொன்னீர்கள், உம்மன் சாண்டி ஆட்சிக்கு வருகிற போது அவர் என்பிஎஸ் இரண்டாயிரத்தி பதினேழு கொண்டு வருகிற போது மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் அவர்கள் அந்த பட்ஜெட் பேப்பரை வாங்கி கிழித்து உம்மன் சாண்டி முகத்தை தூக்கி எறிந்துவிட்டு இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார். இரண்டாயிரத்தி நாலிலே என்பிஎஸ் வந்தபோது நீங்கள் தானே சொன்னீர்கள், கேரளாவை பாருங்கள், மேற்கு வங்கத்தை பாருங்கள், திரிபுராவை பாருங்கள் என்று பேசினீர்கள். என்ன சொன்னீர்கள்? திரிபுராவில் எங்கள் ஆட்சி ஓபிஎஸ் இருக்கிறது, கேரளாவில் எங்கள் ஆட்சி ஓபிஎஸ் இருக்கிறது, மேற்கு வங்கத்தில் எங்கள் ஆட்சி ஓபிஎஸ் இருக்கிறது சொன்னீர்கள். ஆட்சி இழந்தீர்கள். நீங்கள் மேற்கு வங்கத்தில் ஆட்சி இழந்திருக்கலாம், ஆனாலும் கூட மம்தா பானர்ஜி ஒரு நாளும் என்பிஎஸ் மேற்கு வங்கத்தில் கொண்டு வருவதில்லை, கொண்டு வராத ஒரே மாநிலம் வெஸ்ட் பெங்கால் மட்டும்தான். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நீங்கள் எதிர்க்கிறீர்கள். இரண்டாயிரத்தி பதினேழு தேர்தல் வருகிறது. தேர்தலில் நீங்கள் வாக்குறுதி என்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓபிஎஸ் என்று சொன்னீர்கள். அங்கே இருக்கிற மாநில அரசு உங்களை நம்பினார்கள், மூணே காலம் சென்று நம்பினார்கள், ஆட்சிக்கு வந்தீர்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு கமிட்டி போடுகிறீர்கள். என்ன கமிட்டி போடுகிறீர்கள்? To review என்பிஎஸ் என்பிஎஸ் மறுபரிசீலனை செய்வதற்காக ஒரு கமிட்டி போடுகிறீர்கள். என்பிஎஸ் ரத்து செய்ய அல்ல. சரி, கமிட்டி போட்டீர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கமிட்டி போடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதுல கமிட்டி பரிந்துரை வந்தது. கமிட்டி பரிந்துரை என்ன என்று யாருக்கும் தெரியாது. சரி, காப்பி என்ன கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அது ரகசியம், அரசாங்க ரகசியம், கேபினெட் நோட் கொடுக்க முடியாதுன்னாங்க. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் போய் கேட்கறாங்க, அங்கேயும் மறுக்கப்படுகிறது, அங்கேயும் கொடுக்க சொல்கிறார்கள், கொடுக்கவில்லை. மாறாக கேரள அரசாங்கம், பினராயி விஜயன் தலைமையில் இருக்க கேரள அரசாங்கம் ஓடோடி போய் நீதிமன்றத்தில் கேரள நீதிமன்றம் தடை வாங்குகிறது. இந்த அறிக்கையை வெளியிடாமல் தடை செய்ய வேண்டும் சொல்லி இடைக்கால தடை வாங்கினார்கள். அதை எதிர்த்து அரசு ஊழியர்கள் உச்ச நீதிமன்றம் போறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல போறாங்க. நவம்பர் டுவெண்ட்டி த்ரீல சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் ஓகா தலைமையில காலையில சொல்றாங்க, நாளைக்கு காலையில பெட்டிஷனுக்கு காப்பி கொடுக்கலன்னா மறுநாள் சாயங்காலம் உங்க சீஃப் செக்ரட்டரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த ரிலீஸ் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? கமிட்டி ரெக்கமெண்டேஷன் தெரியுமா? கேரளா கவர்மெண்ட் கொடுக்குற பத்து பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி கமிட்டி ரெக்கமெண்டேஷன். கமிட்டி ரெக்கமெண்டேஷன் வந்து ஃபேமிலி பென்ஷன் கொடுக்க சொல்லல, பிப்டி பர்சன்ட் கேரண்டட் பென்ஷன் கொடுக்க சொல்லல, கமிட்டி வந்து குறைந்தபட்ச ஓய்வு கொடுக்க சொல்லல, கமிட்டி வந்து டிஎன்எஸ் லீவ் கொடுக்க சொல்லல. கமிட்டி சொன்னது என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் டென் பர்சன்ட் ஃபோர்டீன் பர்சன்டா மாத்திட்டாங்க. மாற்றாத ஒரே மாநிலம் கம்யூனிஸ்டுகள் ஆளுகிற கேரளா மட்டும்தான். இந்த குற்றச்சாட்டு ஒரு பதில் சொல்ல வேண்டும். ஆக பத்து சதவீதத்தை பதினான்கு சதவீதம் உயர்த்தியதையே மறைப்பதற்கு ஒரு நான்கு ஆண்டுகள் நீதிமன்றம் எளிய படிக்கட்டில் ஓடியவர்கள் நம்மை பார்த்து குற்றம் சொல்ல முடியாது. இப்போது இன்னொன்றை சொல்லுகிறார்கள், ஐம்பத்தி மூணு அறுபது.